Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் நான் ஷேர் பண்ண போகிறது கல்யாண வீட்டு vegetable biryani. நான்வெஜ் பிரியாணிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இதுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குங்க. ஸ்பெஷலாக கல்யாண வீட்டில் எப்படி பண்ணுவாங்கன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். Vegetable biryani பண்ணுறதுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 10 நிமிஷம் ஊற வைங்க போதும். இப்போ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு துருவிய தேங்காய் எடுத்துக்கோங்க. பிளெண்டர்ல துருவிய தேங்காயை சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மொத தடவை தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. வடிகட்டின தேங்காவையே மறுபடியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கப்பு தண்ணி ஆட் பண்ணி ரெண்டாவது தடவையும் தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு பாஸ்மதி அரிசியை வேக வைக்கிறதுக்கு 2 கப்பு தேங்காய் பால் ரெடியா இருக்கு. அதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் எடுத்துக்கலாம். நெய் 1 டேபிள் ஸ்பூன், ரீஃபைண்ட் ஆயில் 1 table spoon சேர்த்துட்டு பிரியாணிக்கு தேவையான நம்ம பொருள்லாம் நம்ம சேர்ப்போம்ல, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பல்லாரி நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறம் 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணுங்க, நல்லா வதங்கணும். இப்போ வெஜிடபிள் பிரியாணிக்குரிய காய்கறி நம்ம சேர்த்துக்கலாம். கேரட்டு 1/4 கப் நறுக்கி சேர்த்துக்கோங்க. பீன்ஸ் நறுக்கினது 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. பட்டர் பீன்ஸ் 1/4 கப், உருளைக்கிழங்கு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், வத்தல் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன், Mix பண்ணதுக்கு அப்புறமா புதினா ஒரு கையளவு தாராளமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. பிரியாணின்னு சொல்லும்போது அதுக்கு ஹீரோவே இந்த புதினாங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற புதினா கொத்தமல்லி நல்லா சுருள வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். ரொம்பவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா ஊற வச்சிருந்த அரிசி வந்து உடஞ்சிடும். இப்போ தேங்காய் பால் 2 கப் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 2லேருந்து 3 விசில் வர வரைக்கும் பார்த்துக்கோங்க. 3 விசில் ஜாஸ்தி, மினிமம் 2 விசில் வரட்டும். விசில் போனதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா உதிரி உதிரியான பிரியாணி ரெடி ஆயிருக்கு. இப்போ கடைசியா ஒரு தாளிப்பை ரெடி பண்ணி பிரியாணி மேலே சேர்த்துக்க போறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில நெய் 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் oil சேர்த்துக்கோங்க. 15 முந்திரி இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறம் பிரியாணி மேலே சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி நம்ம முதலையே சேர்த்துருக்கலாம் அப்படின்னு தோணும். கடைசியாக இப்படி வறுத்து நம்ம ஆட் பண்ணாதான் க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே நெய்யில் 2 பிரெட் ஸ்லைஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் பிரியாணி மேலே சேர்த்துருங்க. பிரெட் இல்லாமல் வெஜிடபிள் பிரியாணியா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க பிரெட் ஆட் பண்ணுறதுனால. வறுத்ததெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 2லேருந்து 3 மிக்ஸ் பண்ணி விடுங்க போதும். அவ்வளோதாங்க, சுவையான சூடான கல்யாண வீட்டு vegetable biryani ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி சர்வ் பண்றது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம் நம்ம. முடிஞ்ச அளவுக்கு vegetable biryani சூடா சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் சுவையா இருக்கும். Vegetable biryani சாப்பிடும்போது ரைத்தா மட்டும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்காதீங்க, சால்னாவும் வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இது ஒரு ஸ்பூன் அது ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா குழப்பி சாப்பிட்டோம்னா ஆஹா செம்மையா இருக்குங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோல வேற ரெசிபிஸோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.